என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
நீங்கள் சொன்னாங்க அந்த சிற்றின்ப கொடுக்கறதுக்கு தான் ஆரம்பிச்சிங்க.
ஆம்.
இப்போ கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிங்க. இப்போ நான் பேரின்பு அனுபவிக்கிறது இந்த பாதி வந்துட்டு இப்போ இதுக்கான இது எனக்கு வரணும் இல்லையா?
ஆ
எவ்வளோ பாடம் வந்து பண்ண முடியறதில்லை.
சரி.
எண்ணங்கள் வந்து அப்போதான் வந்து தேவையில்லாத எண்ணமெல்லாம் உட்காருது.
ஆமா ஆமா.
இது வந்து எதுக்குன்னா இப்போ நல்லா இப்போ இந்த ஐயாவது சித்தர் பாடல் எல்லாமே கேட்டுட்டு இருக்கிறேன். அப்போ போய் என்ன ஆகுது மனசுன்னா, இன்னைக்கு போய் பாடம் உட்காந்து பண்ணிடணும், நாலு மணிக்கு எழுந்துடுறேன் உட்காருங்க. அப்போ அந்த தூக்க கலகம் தான் வருமே தவிர அந்த பாடம் வரணும். அதே கொஞ்சம் நல்லா தூங்கி எழுந்துட்டு கொஞ்சம் பண்ணாங்கன்னா ஒரு அளவுக்கு அது வருது அந்த பாடம்.
ம் ம் ம்
இந்த க இதில் வந்து பண்ணணுங்கன்னா வரவே மாட்டேங்குது பாடம்.
ஆமா.
அது எதனால நான் செஞ்ச நான் செய்யறது கரெக்டியா இல்லையான்ட்டு ஒரு
உடலா இல்ல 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 அப்படியெல்லாம் நீ செய்யறது கரெக்டா சரியா அதெல்லாம் வந்து மேல ஒருத்த உட்காந்து உன்னை இயக்கிக்கிட்டு இருக்கிறான். எதுவும் நீ செய் நீ செய்ய தப்பு நான் மட்டும் செய்யாம விட்டுருவியா? தப்புனாலும் செய்துட்டு உதப்படுறதுக்கு நம்ம ரெடியா தான் இருப்போமே தவிர தப்பாயிடுச்சே அதை விட்டுறணும் செய்யவே கூடாதுன்னு யாரும் நினைக்கிறது இல்லை. தப்பு செய்திடுறோம். இப்போ உதாரணத்துக்கு ஒண்ணே ஒண்ணு, இது வந்து யார் சொன்னதுன்னா நம்ம சிவம் சுகி சிவம் ஒரு இதுல பேசுவார் இதை. அதாவது இந்த மனசு பத்தி ஆராய்ச்சி பண்றது பெரிய அளவுல ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. அவர் பேர் வந்து சிக்மண்ட் ஃப்ராய்ட். சிக்மண்ட் ஃப்ராய்டுன்னு ஒருத்தர் மன ஆராய்ச்சி நிபுணர். அவர் வந்து மிகப்பெரிய அளவுல மனசை பத்தியே ஆராய்ஞ்சிருக்காரு. ஆராய்ச்சி பண்ணி ஒரு சில விஷயங்களை வெளியே கொடுத்துருக்காரு. அதை எல்லாரும் ஏத்து, உலக நாடுகள் அதை ஏத்துக்கிட்டு இவர் சொன்னது சரின்னு ஆமோதிச்சு அதுக்கு பல புத்தகங்கள்லாம் கூட போட்டாங்க. அவர் பேரு சிக்மண்ட் ஃப்ராய்ட், மனோ தத்துவ நிபுணர், பெரிய அளவுல மனசை பத்தி தெரிஞ்சவர் அவரு. இது நான் சொல்லல, சுகி சிவம்ன்ற அந்த அவரு வந்து அந்த பேச்சாளர் அவர் சொல்லியிருக்காரு. அவரு ட்ரெயின் விட்டு இறங்கி இறங்குறாரு. இறங்கி ட்ரெயின் விட்டு நடந்து போறாரு. முன்னாடியே ஒரு பாப்பா போயிட்டு இருக்கு, ஒரு சின்ன பொ பொண்ணு, ஒரு அறியாத பொண்ணு. இந்த பாப்பா பார்த்த உடனே இவருக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு ஆசை, ஐயோ இந்த பாப்பா பின்னாடி போய் அப்படி தட்டிடலாம் அப்படின்னு எண்ணம் வந்துச்சு. இவருக்கு வயசு எண்பது, அந்த பாப்பா ஒரு பதினஞ்சு பதினெட்டு வயசு பாப்பா முன்னாடி நடந்து போயிட்டு இருக்கு. அப்போ ஒரு மனசு, அதான் ரெண்டு மனசு இருக்கு இல்லையா, ஆழ் மனசு, சி நீ மனுஷனாடா அப்படின்னு அது சொல்லிட்டு மேல் மனசு நீ பண்ணு பார்த்துக்கலான்னு போய் தட்டார் பின்னாடி. முடிஞ்சா செகண்ட் தானே, ஆள் தான் முடிஞ்சிச்சு. பெரிய மனோ தத்துவ நிபுணர், சாதாரண ஆள் கிடையாது. மனசை பத்தி அக்கு வேற ஆணி வேற புட்டு புட்டு வச்சவரு, அவ்வளோ பெரிய ஆளு. செய்த செயல் என்ன பார்த்தீங்களா?
இது எங்கேருந்து வந்தது, ஏன் இது நடந்தது? அவங்க அவங்க பண்ண பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி எங்கேயாவது உத பண்ணணும்னு இருந்திருக்குது அவருக்கு, அங்க உதப்பட்டார். இப்ப காரணம் என்னன்னா, எப்படிதான் நீ தப்பிக்கணும்னு நினைச்சாலும் யாது சுயனும் தான் முந்துரம்னாத விதி வலியது. அப்போ நீ என்ன பண்ணாலும் அந்த விதி முன்னாடி வந்து நின்று நீ எங்க உத பண்ணணுமோ அங்க அங்க உன்னை உத உத வாங்க வைக்கும்.
வாங்கி வச்சு அதோட அதனுடைய ஒரு அனுபவமும் எனக்கு கொடுத்துச்சு.
வாங்கி
ஒரு பிரச்சனை வந்துச்சு, அது மனசு அப்படியே வெம்புது.
அதான்.
நம்ம ஏன்டா ஒரு ஒருத்தருக்கு பாடம் பண்ணி நம்ம என்ன பண்ணுங்க, ஒருத்தரை கஷ்டப்படுத்துறீங்கன்ட்டு அது ஒரு மாதிரி கஷ்டம் ஆகி அதுக்கப்புறம் அம்மா கிட்ட போயிட்டு அது கொஞ்சம் சரியா இதாகிடுச்சு.
ஆமா ஆமா ஆஹ் நீ என்ன பண்ண எவ்வளோ பெரிய அறிவாளியா இருந்தாலும் சரிங்க, அது வந்து சில நேரங்கள்ல சில விஷயத்துல நீ அசிங்கப்படணும்னு இருந்ததுன்னா தவிர்க்க முடியாது.
அதெல்லாம் நான்
ஆனா இந்த பாடத்துல தெளிவு வரும், தெளிவு வந்துடும். இந்த நம்ம இந்த வேலையை செய்த அசிங்கப்பட போறோம், பற்றுவோம், அசிங்கப்படுவோம் அப்படின்றது முன்னாடியே இந்த பாடம் உனக்கு உணர்த்தும். அப்ப நீ விலகிறதுக்கோ தப்பிக்கிறதுக்கோ ஒரு சில வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது வந்து விதியை மாத்தும். எப்படி மாத்தோம்னா, வி இது ரெண்டு விஷயம், மூச்சு தான். விதினாலே இடகலை பிங்கலை. இதை நீ உனக்குள்ள கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கும் போது உனக்கு சுகம். கட்டுப்பாடு இல்லாதவங்க தான் சிக்மன் ஃப்ராய்ட் மாதிரி போய் தட்டிட்டு உதப்படுறாங்க. இந்த இது இருக்கிறவங்க புரிஞ்சிக்கும், அவங்களுக்கு சொல்லிடும், செய்யாத, உன் தகுதி என்ன, நீ எங்க இருக்கிற அப்படின்னும் போது நம்ம இந்த புரிஞ்சிக்கக்கூடிய எண்ணம் வந்துடும். மனசு சொல்றதை கேட்க மாட்டான். ஏன்னா இவனுக்குள்ள மனசை வச்சுக்குவான், இவன் மனசுக்குள்ள போய் உக்கார மாட்டான்.
ஆகல ஐயா.
ஆகக்கூடாது. இந்த பாடம் சிறப்பா பண்ணா அப்படி ஆகாது. ஒண்ணு, அப்படியே ஆயிட்டாலும் உனக்கு தேவையான தெளிவை இந்த மனசு கொடுத்துரும். காரணம் என்னன்னா உனக்குள்ள இருக்கிறது, அது வெளியே போய் அங்க எங்க சுத்தி அலைஞ்சு எல்லாத்துலயும் இது பண்ணிட்டு இருந்ததுன்னா அப்ப உனக்கு தெளிவு கொடுக்காது. அது உனக்குள்ளே அடங்கி இருக்குல்ல, உனக்கு தேவையான தெளிவு அது. ஆஹ் ஆனா விதிப்படி சிலது நடக்கணும்னு தவிர்க்க முடியாம இருந்தது. ஏன்னா நீ போன பிரிவுல எல்லாரும் பூச்சி அடிச்சு நின்றீன்னா உன்னை அடிக்கிறதுக்கு நாலு பேர் ஓணும்ல. அப்ப இப்ப நீ உதப்பட்டே ஆகணுன்றது விதி. அப்ப நீ என்னதான் பாடத்துல வந்தாலும் கூட விதிப்படி சிலது ஆஹ் ஆமா ஆமா ஆஹ்
பெருசாகிறது சின்ன சாகுதுன்னு அதுவும் கொஞ்சம் ஏத்துக்கு சொல்லுது. பெருசாகிறது ஐயா குருவால கொஞ்சம் சின்ன சாதம் கம்மியாச்சு அப்படின்னு ஏத்துக்கு சொல்லுது.
ஆஹ் அதுதான். பத்து பேர் போட்டு இப்ப நல்லா நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டான்னு ஒரு மூத்திர சந்தில எத்தனை போய் வச்சு அடிப்பான்ல வடிவேலு, அது மாதிரி மாட்டாம ரெண்டே பேர் ரெண்டாயிரம் விட்டு ஓடி போடான்னு தேத்தி விட்டுருவாங்க. அவ வாங்கின்னு வந்த இல்லையா?
அந்த மனசு அதுவும் ஏத்துக்குது, அந்த மனசு ஏத்துக்குது, அந்த மாதிரி மனசு ஏத்துக்குது.
ஆஹ் அதுதான் அதுதான் அப்படி மாட்டுறது. அடிமையா சிக்காத போய் ரெண்டு அரை மட்டம் வாங்கினு கூட வந்துடலாம்ல, யாரும் ஆஹ் வந்துடலாம்.
ஏதோ போன பிரிவுல நம்ம செஞ்ச
இப்ப யாருக்கும் தெரியாது தொச்சி நிச்சின்னு வந்துடலாம். அங்க போய் சிக்கிட்டா எல்லாரும் பார்த்து சொல்லிடுமா, நேத்தெல்லாம் உன்னை வச்சு அடி அடி நடிச்சாங்களே நான் பார்த்தனேன்னு ஊரெல்லாம் வந்து பொண்டாட்டிக்கிட்டு வர சொல்லிடுவோம். அதுதான் பெரிய சிக்கலை. அப்போ
ஒவ்வொரு டைம் வந்து வேற குருவை போயிட்டு பாடம் நல்லா வாங்கி பண்ணலாமான்ட்டு ஒரு எண்ணம் தோணுது. அதே திருப்பி தோணுது, நீ போய் என்னவா ஆக போற, பெரிய ஞானி ஆக போறீங்களா, அப்ப என்ன பண்ண போற, அதுவும் அது அந்த இதுக்கு அப்படியே பதில் கொடுக்குது.
ஆஹ்
சரி, நம்ம எதுவோ நம்ம குரு சொல்லிட்டா நம்மளை நம்பி வரணும்னு கை விட மாட்டேங்குது, அப்ப அவருக்காகவே பிடிச்சிக்கலான்ட்டு அது எண்ணம்.
இது இதுதான் மனதின் செயல்பாடே. இதுதான். இது என்னன்னா, இக்கரைக்கு அக்கறை பச்சை மாடு இருக்குது, நல்லா மழை பெஞ்சு எல்லாத்துலயும் புல்லு இருக்கும், மேய்ஞ்சிக்கினே போய்க்கினே இருக்கும். ஒரு இடத்துல நின்று அந்த புல் நல்லா சாப்பிடாது, சும்மா அந்த நுனியில அப்படி கடிச்சிக்கிட்டே போயிட்டு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போய் சுத்திட்டு சாப்பிட்டதெல்லாம் அங்கேயே சரிச்சிடும். திரும்ப அங்கேருந்து சாப்பிட்டுனே வந்து இங்கே வந்து அசை போட்டுன்னு இருக்கும். ஒரு இங்க ஒரு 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 ஏக்கருக்குள்ளவே அதுக்கு தேவையான உணவு இருக்குது, சாப்பிடாது சாப்பிடாது. அது போவோம் இருபது இருபது ஏக்கருக்கு போய் சுத்தும். சுத்தி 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 வந்து அப்புறமா உஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அசை போட்டு நடக்கும். அதே மாதிரி தான் நம்ம மனசு. இப்போ நான் சொன்னேன் இல்லையா ஃபர்ஸ்ட்லயே, அந்த நாய் வேலையே கிடையாது. இந்த மனம்ன்ற நாய்க்கும் வேலை கிடையாது. ஆனா வேலை இருக்கிற மாதிரி அப்படியே ஓடி போவோம். ரெண்டு கிலோமீட்டர் ஓடி திப்பு திப்பு திப்புன்னு ஓடி போவோம். புஷ்ன்னு பத்துறோம். நாக்க தொங்க புஷ்ஷு ஆன்னு நாக்க தொங்க அப்படியே தண்ணியா ஊத்தும். அவ்வளோ இறப்பு வாங்கும். காரணம் என்ன, அவசியம் என்ன, ஒண்ணுமே கிடையாது. ஓடி போய் அங்க படுத்துக்கிறதுக்கு இவ்வளோ இது. இதே தான் நம்ம மனசு பண்ணிட்டு இருக்கு. இந்த மனசை அந்த மாதிரி விடாம.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.